எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து வீடியோவில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற அறுவடை வந்து பாகற்காய்ங்க. நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஒரு ரெண்டு மூணு பாகற்காய் வந்து பழுக்க வச்சு கட் பண்ணியிருக்கேங்க. ஏன்னா விதைக்கு வந்து தேவைப்படுதுங்க. பாகற்காய் வந்து செடியெலாம் நிறைய காய்கள் கொடுத்து அடங்கி போயிடுச்சு. அதனால் வந்து நான் விதை வந்து எடுக்கணும் இந்த தடவை அப்படின்ட்டு கொஞ்சம் பழுக்க வச்சு கட் பண்ணியிருக்கேன். பச்சையாக கட் பண்ணது வந்து நம்ம தொக்கு வைப்போம் இல்லையா, அது கூடவே நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இந்த பழுத்த பாகற்காய் இருக்குது பாருங்கள், நம்மளுக்கு விதை மட்டும்தான் தேவை இல்லையா, அதனால் விதையை மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு அந்த பழுத்த தோல்கள்லாம் இந்த பச்சை பாகற்காய் கூட சேர்த்து நம்ம வந்து தொக்கு வைக்க போகிறோங்க. அந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து தொக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் காரம் கொஞ்சம் தூக்கலாக போடும்போது ரொம்பவும் சுவை வந்து அதிகமாக இருக்கும். இப்போ வந்து நம்ம பாகற்காய் அறுவடையை பார்த்துட்டோம். அடுத்ததாக வந்து கொஞ்சமாக கொத்தவரை இருக்குங்க, அதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ஒரே ஒரு செடி தாங்க இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஒரு நாலஞ்சு செடி வந்து போட்டோம், அது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே கொடுத்தது. ஆனால் இப்போ வந்து ஒரே ஒரு செடி தாங்க இருக்குது. இந்த செடி ரொம்பவே வந்து ஆரோக்கியமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா கிட்டத்தட்ட ஆறு மாதமாக நம்மளுக்கு வந்து காய் வந்து கொடுத்துட்ருக்குங்க. இதிலிருந்து தான் நான் வந்து விதையே எடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஆறு மாதமாக காய் கொடுத்துட்ருக்குது. இதில் வ இதிலேருந்து நம்ம விதை எடுக்கும்போது இன்னும் வந்து நம்மளுக்கு விதை வந்து ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும். என்ன கேட்டிங்கன்னா கடையில் போயிட்டு வாங்கிட்டு வரலாங்க. ஃபஸ்ட் டைம் அப்படின்னும் போது கண்டிப்பாக வாங்கிட்டு வரலாம். ஆனால் அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு மாடி தோட்டமே வந்து கொடுத்துடுங்க. நம்ம அதுக்குன்னு தனியாக ஒரு ரெண்டு காய் மூணு காய் விட்டுடணும் விதைக்காக. அந்த மாதிரி விடும்போது நம்மளுக்கு வந்து அதுக்கடுத்து அந்த செடியை வந்து மறுபடியும் விதை போட்டு வளர்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம தோட்டத்திலே விதை கிடைக்குது அப்படின்னும் போது அது கண்டிப்பாக தரமாக இருக்குங்க. அதனால் நம்பி நம்ம வந்து விதை போடலாம், செடியும் வந்து வளர்க்கலாம். விதை எடுக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது செடியிலேயே வந்து காய விட்டுருங்க. அந்த மாதிரி காய விட்டு நம்ம விதை எடுக்கும்போது அது வந்து ரொம்பவே ஆரோக்கியமாகவும் தரமாகவும் இருக்கும் அந்த விதை. இந்த ஒரே ஒரு செடியிலிருந்து நம்மளுக்கு ஓரளவு கொத்தவரை கிடச்சிருச்சு, விதைகளும் கிடச்சிருச்சு. சரி, இப்போது நம்ம வந்து அழகாக பூத்துருக்கு பாருங்கள் இந்த பிள்ளையார் பூ வந்து இடையில வேறொரு அறுவடை காட்டுறதுக்கு முன்னாடி இது கொஞ்சம் குறுக்க நின்றுடுச்சு. ரொம்பவே அழகாக இருக்கவே இதையும் வந்து சேர்த்து வீடியோ எடுத்துட்டேன். நான் தினமும் பறித்து இதை வந்து பிள்ளையாருக்கு வைப்பேங்க. அது வச்சாதான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும் அன்றைக்கி.
இப்போது அடுத்ததாக வந்து நம்ம மிளகாய் அறுவடையை பார்க்கலாங்க. நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நம்ம வந்து மிளகாய் அறுவடை வந்து இது வரைக்கும் மாடித்தோட்டத்தில் அந்த அளவுக்கு வந்து எடுத்ததில்லை, அறுவடை வந்து எடுத்ததில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன். ரொம்ப அருமையாக வந்து நம்மளுக்கு அறுவடையில் கொடுத்துருச்சு. இப்போது அதிலிருந்து மறுபடியும் பூ விட்டு பிஞ்சு வந்து இப்போ வந்து காய் முத்தி போய் இப்போ மறுபடியும் வந்து அறுவடை எடுக்கிறோம். அதுவும் இந்த தடவை வந்து நம்ம ரெட்டாக மாறினதுக்கப்புறம் நம்ம வந்து அறுவடை எடுக்கலாம் அப்படின்னு ஒரு பிளான். அதனால் நான் வந்து ரெட் மிளகாய் மட்டும்தான் அறுவடை பண்ணுறேன். இதுலேயும் வந்து பார்த்தோம்னா நிறைய வந்து பச்சையாக இருக்குது நீட்டு மிளகாய். நான் வந்து அந்த பச்சையாக இருக்கிற நீட்டு மிளகாயை வந்து அறுவடை பண்ண போகிறதில்ல. ரெட்டாக இருக்கிற நீட்டு மிளகாயை மட்டுமே நான் வந்து அறுவடை பண்ணிகிட்ருக்கேங்க. ஏன் இந்த தடவை ரெட் மிளகாயை அறுவடை பண்ணுறேன் அப்படின்னா, போன தடவை வந்து பச்சை மிளகாயை ரொம்ப அளவுக்கு அதிகமாக வந்து நம்ம அறுவடை பண்ணி எடுத்துட்டோம் இல்லையா, அதை வச்சு என்ன பண்ணுறதுனே எனக்கு ஒன்றுமே புரியல. அப்புறம் என் வீட்டுக்காரர் தான் வந்து ஒரு ஐடியா கொடுத்தாரு. அவர் என்ன பண்ணுவாருன்னா, சாப்பாடு சாப்பிடும்போது மோர் மிளகான்னு இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து எண்ணெயில் போட்டு லைட்டாக வறுத்துட்டு அதை வந்து சாப்பாடு கூட கடித்து சாப்பிடுவார். எனக்கு வந்து அந்த மாதிரி செஞ்சு கொடுத்துரு, வேறு என்ன பண்ணாலும் இவ்வளோ மிளகாயும் வேஸ்ட்டாக தான் போயிடும், அதனால் எனக்கு வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி மோர் மிளகாயாக ரெடி பண்ணி கொடுத்துரு அப்படின்ட்டாரு. சரி, நானும் வந்து நம்ம மாடி தோட்டத்துலேயே வந்து விளைஞ்சிருக்கு, அதுவும் இயற்கையாக வேறு கிடச்சிருக்கு, நம்ம கையாலேயே நம்ம வீட்டுக்காருக்கு பிடிச்ச மாதிரி மோர் மிளகாயே ரெடி பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். அப்புறம் வீட்டுக்கு தேவையான கால்வாசி மிளகா மட்டும் எடுத்துட்டு மீதி இருக்கிற முக்காவாசி மிளகாயும் நான் வந்து அவருக்கு பிடிச்ச மாதிரி மோர் மிளகாயாக ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். இப்போ அவர் வந்து ரொம்ப சந்தோஷமாக அதை வந்து எண்ணெயில் வறுத்து அவருக்கு பிடிச்ச மாதிரி சோறு கூட அழகாக கடித்து சாப்பிட்டுக்கிறாரு. அதை பார்க்கும்போது அது ஒரு சந்தோஷமாக இருக்குது எனக்கு, நம்ம வீட்டுக்காருக்கு பிடிச்ச மாதிரி ஒரு இது வந்து நம்ம செஞ்சு கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த நீட்டு மிளகாய் மட்டும் கொஞ்சம் தேடி தேடி அறுவடை பண்ணுறதா இருக்குது. ஏன்னா செடிகள் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது இல்லைங்களா. ஒவ்வொரு செடியாண்டியும் நம்ம போயிட்டு அந்த ரெட் மிளகாயை பார்த்து பார்த்து அறுவடை பண்ணி நம்ம எடுக்கிறதுக்குள்ளே போதோ போதும்னு ஆகுது எனக்கே. நான் வந்து கொஞ்சத்துக்கு பால் மாறினேன் அப்படின்னா இதில் நம்ம அறுவடை பண்ணி காமிக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த அறுவடையில் பாதிக்கும் வந்து அணில் எலி இப்படி வந்து சாப்பிட்டு போயிடுதுங்க. நம்ம வந்து பால் மாறாமல் வந்து அதை அறுவடை பண்ணிடணும் அப்படின்னு தான் நான் வந்து பொறுமையாக பார்த்து இதை வந்து அறுவடை பண்ணிகிட்ருக்கிறேன். இல்லைன்னா எனக்கு எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது வீட்டுக்கு. அவங்க சாப்பிட்ட மிச்சம்தான் நம்ம வந்து அறுவடையிலே அவங்களுக்கு வந்து காமிச்சிட்ருக்கோம். நம்மளுக்கும் வந்து கிடைக்கிது ஓரளவு. ஒரு இருபது தொட்டியில் வந்து ஒரு காய் நம்ம வந்து வைக்கிறோம் அப்படின்னா அட்லீஸ்ட் அதில் வந்து பத்து தொட்டியில் இருக்கிறதாவது நம்ம வீட்டுக்கு கிடைக்காதா அப்படின்ற மாதிரி ஏங்குறதா இருக்குது. ஏன்னா ரொம்ப கஷ்டப்படுறோம் தோட்டத்துக்கு தண்ணி ஊற்றுறதுலேருந்து அதை பராமரிக்கிறதுலேருந்து ரொம்பவே பெரிய கஷ்டம் தோட்டம்ன்றது. தினமும் நம்ம வந்து அதை வந்து கண்காணிச்சிக்கிட்டே இருக்கணும். ஒரு நாள் ரெண்டு நாள் மிஸ் ஆகிடுச்சுன்னா அப்படியே ஃபுல்லாக டோட்டலாக எல்லாமே வந்து காஞ்சி போயிடும். நம்மளுடைய பலன் ஃபுல்லாக எல்லாமே வந்து நஷ்டமாயிடும் இல்லையா? அதனால் வந்து பார்த்து பார்த்து நம்ம வளர்க்குறோம். அதுலேயும் வந்து சாப்பிட்ட மிச்சம்தான், அந்த எலியோ இல்லை அணிலோ தெரியல, அது வந்து சாப்பிட்ட மிச்சம்தான் நம்மளுக்கு வந்து மாடி தோட்டத்தில் கிடைக்கிது. அதுவும் நம்மளுக்கு பாதி தான் கிடைக்கிது, பாதி அவங்க சாப்பிட்டுறாங்க. அந்த பாதி தான் உங்களுக்கு வந்து நான் அறுவடையில் காமிச்சிட்ருக்கிறேன். அதனால தான் பார்த்தேன்னா என்னுடைய வீடியோக்கள்லாம் நிறைய இருக்காது, எல்லா அறுவடையிலையும் கொஞ்சம் கொஞ்சம் தான் காமிப்பேன். ஏன்னா அவங்க வந்து சாப்பிட்டு போயிடுறாங்க. அவங்க சாப்பிட்றத நம்மளால் தடுக்க முடியுமா? அவங்க எப்போ வராங்க எப்போ போகிறாங்கன்னே தெரியல தோட்டத்துக்கு. இல்லை நம்ம வந்து தூங்க போயிடுறோம். ராவல் தான் அவங்க வந்து நைட் டியூட்டி மாதிரி பார்த்துட்ருக்குறாங்க. எலி தான் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. அணிலும் வருது, ஆனால் எதுன்னு எனக்கு கண்டுபிடிக்க தெரியல. நைட் டியூட்டி மாதிரி பார்த்து அவங்க வந்து பாதி அறுவடையை எடுத்துடுறாங்க, போட்டா போட்டி போட்டு எடுத்துடுறாங்க. நம்மளுக்கு வந்து மீதி தான் கிடைக்கிது. அந்த மீதியை தான் உங்களுக்கு வந்து நான் தோட்டத்தில் காமிச்சிட்ருக்கிறேன் வீடியோவில். இப்போ பாருங்கள், நம்ம ஓரளவு அறுவடை எடுத்துட்டோம். இன்னும் கொஞ்சம் இருக்குங்க. அதை பார்த்துட்டோம்னா நம்ம வந்து அறுவடை வந்து முழுசாக வந்து எடுத்த மாதிரி இருக்கும். இன்னும் கொஞ்சம் இருக்குது, ஒரு ரெண்டு மூணு தொட்டி இருக்குது. அதை வந்து அறுவடை பண்ணி எடுத்துடலாங்க. எடுத்துகிட்டு எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் காமிக்கிறேங்க வீடியோ லாஸ்ட்டாக. இந்த வீடியோவில் வந்து நான் ஒரே ஒரு உண்மையை சொல்கிறேங்க. நீங்கள் நம்புறது நம்பாதது உங்களுடைய இஷ்டம். இதுக்கு முன்னாடி வந்து சூப்பரான விளைச்சல் சொல்லிட்டு நான் வந்து நீட்டு மிளகாயை அறுவடை பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோவுக்கு நம்மளுக்கு வந்து கிடச்சிது இல்லையா? எடை போட்டு காமிச்சிருப்பேன் அந்த வீடியோவில், லாஸ்ட்டாக எடை போட்டு காமிச்சிருப்பேன். ஒன்றரை கிலோவுக்கு நம்மளுக்கு கிடச்சிது. இப்போவும் அதே தொட்டிகள்ல இருந்து தான் நான் வந்து அறுவடை எடுக்கிறேன். இப்போ வந்து நான் எடை போட்டு காட்ட போகிறதில்ல, ஏன்னா ஏற்கனவே காமிச்சிட்டேன். ஒரு தடவை காமிச்சாலே போதும் தானே. இந்த தடவையும் அதே தொட்டியிலேருந்து தான் நான் வந்து அறுவடை எடு எடுத்துட்ருக்கிறேன். ஆனால் நீட்டு மிளகாயில் வந்து ரெட் மிளகாய் மட்டும்தான் நான் வந்து அறுவடை பண்ணிகிட்ருக்கிறேன். இதுலேயும் வந்து பச்சை மிளகாய் வந்து நிறைய இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்தோம்னா ஒரே ஒரு மிளகாயுடைய விதை தாங்க. சொன்னால் நம்புவீங்களா? உங்கள் விருப்பங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு மாடி தோட்டத்தில் இந்த அளவுக்கு மிளகாய் வந்து சூப்பராக கிடச்சிருக்கு. அதுவும் ரெட் மிளகாய். இதை நம்ம ஒரு வாரம் வந்து வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மிளகாய் எடுத்து மிளகா கிள்ளி சாம்பார் வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ மணமாக இருக்குங்க மிளகா கிள்ளி சாம்பார். சரி, இப்போது நம்ம அறுவடையில் வந்து மிளகாய் பார்த்துட்டோம். அடுத்த அறுவடை வீடியோ வரும் வரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.